அறிவியல் தலை தோங்கும் அமெரிக்காவில் ஆறுமுகனின் புகழ்பாடும் தங்க முருகன் திறப் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அது குறித்து பார்க்கலாம்.
தேனும் பாலும் தெவிட்டாத சர்க்கரையும் தீஞ்சுவை பழமும் தொங்கும் பேரிச்சையும் பஞ்சாமிர்தம் முருகனுக்கென பாடியபடி பல்லாயிரம் பக்தர்கள் பால்குடம் ஏந்தி வர சிக்காகோவில் சிவபாலகனின் அரோகரா முழக்கம் ஓங்கி ஒலித்தது என்றே சொல்லலாம். தமிழர் வாழும் இடமெல்லாம் தமிழ் கடவுள் வீற்றிருப்பான் என்பது போல அமெரிக்க வாழ் தமிழர்களால் சிகாகோ நகரில் அமைந்துள்ள தங்க முருகன் ஆலயத்தில் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியில் பரம்பொருளின் மகனான கன்னித்தமிழ் நாயகன் கந்தனின் விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் சுமந்து முருகனின் புகழ்பாடி ஊர்வலமாக வந்தனர். வட்டமிடும் வண்ணமயில் வாகனன் கைவேல் ஏந்தி வள்ளி தேவானையுடன் உற்சவராய் வீற்றிருக்க தாங்கி வந்த பால்குடங்கள் ஒவ்வொன்றாய் அபிஷேகம் செய்யப்பட்டன. பின்னர் முத்தமிழுக்கு முதல்வனான முருகனுக்கு சிவாச்சாரியர்கள் வண்ண பூக்களால் மாலையிட்டு எண்ணெய் தீபங்களால் ஆராதனை காட்டினர். அப்போது கோவிலில் வீற்றிருந்த குழந்தைகள் முதல் பெரியவர்கள் முதல் கந்தனுக்கு அரோகரா என முழங்க சங்க நாதங்களும் ஒலி எழுப்ப தெய்வீகம் அங்கே தழைத்தோங்கியது. பின்னர் காவடிகள் ஏந்திய கந்தனின் பக்தர்கள் முருகனின் பாடலை ஆடி பாடிய தமிழ் கடவுளுக்கு தங்கள் பக்தியை சமர்ப்பித்தனர். இரண்டு நாள் நடைபெற்ற இந்த விழாவில் கலைகளுக்கு வித்தான முருகனின் சன்னதியில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளும் பேராசிரியர் சுந்தரம் மற்றும் திருமதி சிந்துஜா ஆகியோரின் ஆன்மீக சொற்பொழிவுகளும் அரங்கேறின. இதன் தொடர்ச்சியாக அமெரிக்க வாழ்தமிழ் மழலைகளின் கலை நிகழ்ச்சிகள் தமிழ் கலாச்சாரத்தின் பெருமைகளை எடுத்துக்காட்டுவதாய் அமைந்தது. எங்கும் இருப்பேன் எதிலும் இருப்பேன் என்பது போல கந்தனின் அருள் பெற்ற அமெரிக்க முருகன் ஆலயத்தின் பக்தி விழா அங்குள்ள மக்களுக்கு சக்தியை ஊட்டியதாக முருக பக்தர்கள் தெரிவித்தனர்.